அனைவருக்கும் வணக்கம். கூட்டத்தை ஏற்பாடு பண்ணின, கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த மண்டலத்தை சார்ந்தவர்கள் பேசினாங்க. ரொம்ப சிரமப்பட்டு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கீழே போற வயருக்கு கூட காரணம் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட வரும்போது கூட பார்த்தேன், நெய்க்காரப்பட்டியை தாண்டிட்டோம், என்னடா கூட்டமே யாரும் காணவே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சந்து. என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நடத்துகிற, அதுவும் ஐயா பழனி பாபா அவர்கள் நடத்துகிற கூட்டம் இந்த அளவுக்கு கூட ஒரு சலசலப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது நாம் தமிழர் கட்சி நடத்துற கூட்டமாவே தெரியாது, யாரோ ஒருத்தர் நடத்துற கூட்டம் மாதிரி போயிருக்கும். ஏன் சொல்றேன்னா, அவங்க நினைச்சுக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி ஒரு சந்துக்குள்ள விட்டுட்டோம், அப்படி ஓரமா ஒதுக்கிட்டோம், ஏதோ பழனி பாபா அப்படி பேசிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. நீங்க நினைச்சுங்க, இந்த காவல்துறைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நாங்க மறுபடியும் நினைவூட்டுறோம், சோல்னா பையிலையும் திருமண மண்டபத்திலும் அடங்கி கிடந்த தமிழ் தேசியத்தை இன்னைக்கு தெருவெங்கும் நாடெங்கும் உலகம் கொண்டு வந்து நிறுத்தியனா அது நாம் தமிழர் கட்சியும் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். நீ எப்பப்போ எங்களை அடக்கி ஒடுக்க நினைக்கிறையோ அந்த இடத்துல தான் உடைத்து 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 எங்க எங்களை வரக்கூடாது என்று தடுக்கிறையோ அதை தாண்டி ஒரு அடி எடுத்து வைக்கிறதா நாம் தமிழர் கட்சியோட எப்பயுமே நடக்கிற வரலாறு. இப்ப 2026 நம்ம எதிர்பார்க்கல, திமுக எதிர்பார்க்குது. நாம் தமிழர் என்ன பண்ணும்? 8ல இருந்து 12 ஆகுமா? 8ல இருந்து 15 ஆகுமா? அவனை என்ன பண்ணா ஏதாவது குறைஞ்சிருமா குறைஞ்சிருமா குறைஞ்சிருமா? இப்ப நாங்க பேசிட்டே இருக்கோம், திமுக என்ன ஆகுங்க, திமுக என்னதான் ஆகும்? ஆகும். நாம் தமிழர் டபுள் ஆயிருச்சுன்னா திமுக என்ன ஆகும்? அப்படியே ஒரு மடங்கு குறைஞ்சுதான் போகும். ஏன் சொல்லுங்க? நாம் தமிழர் கட்சி 8% வருகிற வரை நாம் தமிழரை பற்றி பெரிய அளவுல நமக்கு பிரச்சனையே இல்லை. 1%, ஐயோ 4, அது 7, அது 8 அப்படின்ட்டே இருந்தான். இப்ப அங்கீகாரம், மாநில அங்கீகாரம் பெற்றுச்சு. இப்ப நாம் தமிழருக்கு ரேட்டே கூட்டி போயிருச்சு. யாரெல்லாம் வெளியே போகலாம், யாரெல்லாம் உள்ள வரலாம், யார் ஒரு நாள் திமுக இருந்து சேலத்துல ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசல இருந்து ஒருத்தர் வெளியில போயிட்டாருங்க. அவன் தெளிவா சொல்லிட்டு போயிட்டான், உன் பேரனுக்கெல்லாம் கழுவ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லல, காவல்துறை நல்லா கவனிச்சுக்கணும், உங்கால தான் சொல்லிட்டு போயிருக்கான். அவன் பேரனுக்கு நான் கழுவ முடியாது சொல்லிட்டு போயிட்டான். தொலைக்காட்சியில காட்டவே மாட்டுக்காங்க. இப்ப நாம் தமிழர் யாரோ ஒருத்தர் உறுப்பினரா இருந்திருக்கான், அவன் வேற கட்சிக்கா போய் திருப்பி திமுக வரான். நாம் தமிழர் இருந்து ஏன் வெளியே வந்துங்க சொல்லுங்க? அவன் நான் பிஜேபிக்கு 2 மாசம் முன்னாடியே போயிட்டேன், இப்ப தெரியும் எப்படா நாம் தமிழர் இருந்து ஒருத்தர் வெளியே வருவான். ஆனா உண்மையிலே பாருங்களேன், நாம் தமிழர் என்று சொல்லாத ஊடகங்கள் எல்லாம், நாம் தமிழர் என்று பேசாத செய்தித்தாள்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு 4 முறை நாம் தமிழர் என்று பேசாம அவங்களுக்கு பொழப்பே கிடையாது.
பொழப்பே கிடையாது. எல்லா தொலைக்காட்சி, எல்லா செய்தி ஊடகங்கள் சீமான் இப்படி பேசிடலாமா, என்னப்பா தேர்தல் நேரத்துல போய் சீமான் இப்படி பேசிட்டாரு அப்படி பேசலாம் சொல்றான். உங்கால பரவாயில்லப்பா, என்னன்னாலும் அடி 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 அடிக்கிறாரப்பா, எங்க பார்த்தாலும் அவராத்தான் இருக்கிறாப்பா அப்படின்னு யாரு கேட்டவனா இப்ப திருப்பி தொலைபேசியில சொல்றான். இருந்தாலும் உங்கால மாதிரி வர முடியாது. எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும் எந்த செய்தித்தாளை எடுத்தாலும் எவெல்லாம் போட மாட்டான்னு சொன்னானோ, எப்படி ஸ்டாலின் சொன்னார்ல, நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனா அங்கிருந்து வந்தா வாங்கி வச்சுக்கிடுவேன். எது நாம் தமிழர் பேர் சொல்ல மாட்டோம், சீமான்கிற பேர் சொல்ல மாட்டோம், ஆனா நாம் தமிழர் இருந்து வர்றியா, ஓடியா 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 ஓடியா. டேய், பேர் சொல்லாத கட்சியில இருந்து எங்கடா வாவான்னு கூட்டுக்கிட்டே. அவ்வளவு கேவலமா போச்சு திமுக, அவ்வளவு கேவலமா போயிடுச்சு திமுக. நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் இருந்து 4 பேர் வெளியே போயிட்டான், நாம் தமிழர் பாதி பேர் வெளியே போயிட்டாங்க. புதுசா போய் நாங்க தான் நாம் உண்மையான நாம் தமிழர் கட்சியே தொடங்கிருச்சு. அண்ணன் சீமான் கூட 10 பேர் தான் இருக்காங்க, மொத்தமா வெளியே போயிட்டான். நாம் தமிழர் ஒண்ணு இல்லாம போயிரு நினைக்கிறீங்களா? வரலாறு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? திமுக இருந்து அதிமுக ஒரு கட்சி போகும்போது எவ்வளவு பேர் போனாங்க தெரியுமா? பாதி திமுகவை களவான்ட்டு போச்சு அதிமுக. ஆனாலும் அன்னைக்கு திமுக உயிரோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதிமுக ஒண்ணு போது திமுக உயிரோடு இருந்துச்சு, அதிமுக உயிரோடு இருந்துச்சு. இப்படி எத்தனை பேர் வந்தாலும் அரசியல் வரலாறு இருக்குது. அது திமுக தான் அது செய்திருக்கு. அந்த திமுக மறுபடியும் அதை நிரூபிப்பதற்கு நாம் தமிழர்னு ஒரு கட்சி இந்த 2026 அதை மறுபடியும் அவங்க அப்பன் கருணாநிதிக்கு தெரிஞ்சிருச்சு, பையனுக்கு தெரியணும்ல, இவர் வேற அப்பா வேற ஆயிட்டாரு. இப்ப அப்பா வானதெல்லாம் பிரச்சனை இல்ல, சொத்து பிரச்சனை பெரிய சிக்கலா இருக்கு. எல்லா பேரும் இதுல போட்டு அப்பா நானும் அப்பான்னு கூப்பிடுறேன், சொத்து தருவீங்களா அப்பா, பங்கு தருவீங்களா அப்பான்னு கேக்குறான். இப்ப இவருக்கு அவருக்கு உண்மையே சங்கடமாயி போச்சு. எம்ஆர் ராதா மாதிரி இருந்தாலும் எல்லா பிள்ளையும் நம்ம பிள்ளைன்னு சொல்லிட்டு போயிடலாம், போற போக்குல திட்டாதீங்கடா நம்ம பிள்ளையா இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸ்டாலின் வேற போயிட்டாரு, என்ன செய்யறது இல்ல. அப்பான்னு சொன்னது ஒரு குத்தமாடா. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி அந்த அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறீங்க, அவர் அண்ணான்னு கூப்பிட்டீங்க, இவர் ஐயான்னு. ஒரு அப்பா அப்பான்னு சொன்னது ஒரு குத்தமாடா. அதுதான்டா தகப்பா குத்தமே, அதுதான் குத்தமே. நீ சொல்லலாமா? இல்ல நீ சொல்லலாமா? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை அநீதிகளையும் தட்டி கேட்டுட்டு அப்புறம் நீங்க சொல்லி, நீங்க இல்ல அவங்களே கூட்டிருப்பாங்களே. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? எங்க அண்ணன் அமைச்சர் சிவசங்கர் வேற அப்பான்னு கூப்பிட சொல்லிட்டாரு. இப்ப அவங்களுக்குள்ளே சண்டையாகி போச்சு. எந்த அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது? சொந்த அப்பனை அப்பான்னு கூப்பிடுறதா, வந்தப்பனை அப்பான்னு கூப்பிடுறதா? அரசியல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, தமிழ் தேசிய அரசியல் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில மிக வீறு கொண்டு எழுந்துருச்சு. பாடம் எடுக்கிற காலமெல்லாம் போயிருச்சு. அவனே தன்னை உருவாக்கி கொண்டுகிற காலத்தை எங்கள் அண்ணன் சீமான் உருவாக்கி விட்டாரு. ஒண்ணுமே இல்ல, ராத்திரி 2 மணி நேரம் மட்டும் சீமான் வீடியோ பார்த்தா அந்த நேரத்துல 100 பேர் இணைஞ்சு நிக்கிறான். அவன்கிட்ட போய் தொலைபேசி அடிச்சு தம்பி சரவணங்களா, இந்த ஊருங்களா, நீங்க இணையிறேன்னு போட்டிருக்கீங்களா, என்ன எப்படி இணையிறீங்க கட்சியில அப்படின்னு கேட்டா, நேற்று வேலையை முடிச்சுட்டு வந்து 2 மணிக்கு நான் யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன், அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஐயோ எனக்கு முடியலன்னா அதான் உள்ளே அப்படியே இணையன்னு கேட்டுருச்சு, அப்படியே இணைஞ்சு விட்டோம்னே. எப்படி நான் உறுப்பினர்கிட்ட வாங்குறது? எப்படி நினைச்சு பாருங்க. 2 மணி நேரம் ஒரு அரசியல்வாதி பாடம் எடுத்து அதுல ஒருத்தன் கட்சியில சேரானா உலகத்திலே அது NAAM THAMILAR KATCHI மட்டுமா தவிர எந்த கட்சி இருக்காது. முதல்ல நான் நேரம் இல்ல முடிச்சிடலாம். ரொம்ப சாதாரணமா மத்த கட்சி கேட்கிறேன். எவனாவது ஒருத்தன் மேடையில இருந்து முதல்ல மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடம் எடுக்க முடியுமா? வகுப்பறையிலே 45 நிமிஷம்யா. அது இப்ப எல்லாம் டிக்டாக் காலமாயி போச்சு. ஷார்ட்ஸ் 15 செகண்ட் அதவே பார்க்க மாட்டேங்க, டிக் டிக்னு தள்ளிக்கிட்டே போறாங்க. 20 நிமிஷத்துக்கு மேல எவனாலும் பார்க்க முடியல. ஆனா 1.5 மணி நேரம் எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. உக்காந்த இடம், நின்ன இடம், வந்த இடம், போன இடம், இருந்த இடத்துல அசராம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுல என் தங்கச்சி எல்லாம் எனக்கு ஈரோடு இடம் தெரியல, பாப்பா பேரு கூட தெரியல. அப்படியே நான் கிளம்பு அன்னைக்குதான் கிளம்புறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் நெஞ்சு விடைக்க நாங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தோம், அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்குது. நானே அதை ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போய் பாக்குறேன். அது மறுநாள் இருக்குது, என்னமாமா நீங்க லேட்டா வந்திருக்கீங்க, போன வாட்டம் நிறைய நாள் இருந்தீங்க, நீங்க வரவே இல்லை அப்படின்னு கேட்கும்போது எனக்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப, அதாவது மேடை ஏறிட்டேன். எங்க அண்ணனால மதிவாணன், இசை மதிவாணன் ஒருத்தர் வெளியே தெரிஞ்சிட்டேன். 3 தடவை வேட்பாளர். இனிமே இந்த கட்சியில நாம தெரியறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த பிள்ளை இன்னும் யாருக்குமே தெரியல. நான் அப்பதான் நினைச்சு பார்த்துட்டு, அது கால் தூசி கூட நம்ம எல்லாம் பெற மாட்டேன்டா. அவ்வளவு வேலை பார்த்து 15 நாளா பொத்த பிள்ளை, சின்ன பிள்ளை, கை குழந்தை வச்சுக்கிட்டு, அம்மா வச்சுக்கிட்டு, புருஷனை வச்சுக்கிட்டு 15 நாள் களத்தில் நிற்கும் போது ஒரு 7 நாள் பேச்சாளர்னு சொல்லிட்டு சாயங்காலம் மட்டும் மேடை ஏறுற எனக்கு இல்லாத, எனக்கு வரக்கூடிய எந்த தகுதியும் அந்த பெண்ணுக்கு இல்லாத கிடையாது. அதுதான் உண்மை. நான் அந்த பொண்ணை பார்த்தா திருப்பி நினைக்கிறேன், இன்னும் வேலை செய்யணும், இன்னும் வேலை செய்யணும். ஏன்னா அடித்தளத்தில் அவளை போல உழைக்கிற 1000 தங்க தங்கங்களை கொண்ட கட்சி NAAM THAMILAR KATCHI. இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கா இந்த மேடை ஏற, மேடை ஏறதுக்கே இவ்வளவு போட்டி இருக்குன்னா மேடை அமைக்கி கொடுக்கறதுக்கு எவ்வளவு போட்டி இருக்கு தெரியுமா NAAM THAMILAR KATCHIயில? பேசுறதுக்கு உங்க முடியலங்க. பாருங்க, எழுதி வச்சிருக்காங்க 15 பக்கத்துக்கு. இது யாரு உருவாக்குன, உண்டாக்குனவங்க. அதை உண்டாக்குனவங்க எத்தனை பேர் இருப்பாங்க நினைச்சு பாருங்க. இத்தனை பேரை உருவாக்கி இருந்தா அதை உண்டாக்குனவன் பல லட்சம் கோடி பேர் இருப்பான். 2026 பாருங்க, படைக்கிறோம் புதிய அரசியல் வரலாறு. அன்னைக்கு தெரியும் பழனி பாபா நாம் தமிழர் ஏன் கொண்டாடுச்சு. இதுல என்ன சிக்கல்னா, எந்த கட்சிக்காரன் பழனி பாபா பத்தி பேச மாட்டான், இஸ்லாமியர் மட்டுமான பேசுவாங்க. என்ன சீமான் தூக்கிட்டு வராரு. அதான் என் தம்பி சொல்லிட்டு போனா, சீமான் உயிரோடு இருந்திருந்தா முதல்ல சாரி அண்ணா மன்னிக்கணும், அண்ணன் பழனி பாபா உயிரோடு இருந்தா இன்னைக்கு அண்ணன் சீமான் கூட தான் இருக்கணும். சீமான் முன்னாடியே வந்திருந்தா பழனி பாபா கூட இருந்தனும். கடைசியா ஒன்று, பழனி பாபா நினைவேந்தல இந்த கூட்டத்தை தள்ளி வைக்கிறதுக்கு காரணமே பழனி பாபா என்னவெல்லாம் பேசியிருக்கலாம். கடைசியாக அவர் பேசியது திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதுதான் தமிழ்நாட்டிற்கு ஒரே தீர்வு. அங்கதான் அடிக்குது. ஐயோ, அதே பேசுற கருத்தாக்க, அதே பேசுற கருத்தை கொண்டவனை கொண்டு வந்து திருப்பி மக்கள்கிட்ட கொண்டு வரானே அப்படிங்கிற அந்த வயித்தெரிச்சல் தான் இங்க வந்து நிக்கிறதுக்குது. 26ல அதை மறுபடியும் நிரூபிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.